ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1, அத்தியாயம் 3. ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். பதம் 29. ஜன்மகுஹ்யம் பகவதோ யாயேதத் பிரயதோ நரக சாயம் பிராதைர் கிருணன் பக்தியா துக்க கிராமாத் விமுச்யதே. டிரான்ஸ்லேஷன். பகவானின் மர்மமான தோற்றங்களைப் பற்றி காலையிலும் மாலையிலும் ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் படிப்பவர் யாராக இருந்தாலும் அவர் வாழ்வின் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடுவார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவானின் தெய்வீகமான பிறப்பையும் செயல்களையும் அறிந்த ஒருவர் தற்காலிகமான இந்த பௌதீக உடலிலிருந்து விடுபட்ட பின்னர் பகவானிடம் திரும்பிச் சென்று விடுவார் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே இந்த ஜட உலகில் தோன்றும் பகவானின் மர்மமான அவதாரத்தை நிஜமாக அறிவதாலேயே பௌதீக பந்தத்திலிருந்து ஒருவரால் தன்னை விடுவித்து கொள்ள முடியும். ஆகவே பொது ஜனங்களின் நன்மைக்காக பகவானால் வெளிப்படுத்தப்பட்ட அவரது பிறப்பும் செயல்களும் சாதாரணமானவை அல்ல, அவை மர்மமானவையாகும். பக்தியில் ஸ்ரத்தையுடன் முயல்பவர்களால் மட்டுமே இந்த மர்மத்தை கண்டறிய முடியும். இவ்வாறாக ஜடபந்தத்திலிருந்து ஒருவர் விடுதலை அடைகிறார். ஆகவே பல்வேறு அவதாரங்களில் வரும் பகவானின் தோற்றங்களை விவரிக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த அத்தியாயத்தை உண்மையுடனும் பக்தியுடனும் படிப்பவரால் பகவானுடைய பிறப்பையும் செயல்களையும் பற்றிய பூரண அறிவை பெற முடியும். பகவானுடைய பிறப்பு மற்றும் செயல்கள் ஆகிய அனைத்துமே தெய்வீகமானவை என்பதை விமுக்தி அல்லது முக்தி என்னும் சொல் குறிப்பிடுகிறது. இல்லையெனில் அவற்றை படிப்பதாலேயே ஒருவரால் முக்தி அடைய முடியாது. எனவேதான் அவை மர்மமானவை என்று கூறப்படுகின்றன. மேலும் பக்தி தொண்டிற்குரிய விதிமுறைகளை பின்பற்றாதவர்கள் பகவானுடைய தோற்றங்கள் மற்றும் செயல்கள் ஆகியவற்றின் புரியாத மர்மத்தினுள் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை.
Hare Krishna. Srimad Bhagavatam first canto third chapter பதம் 29 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 30. ஏதத் ரூபம் பகவதோ ஹி அரூபஸ்ய சித் ஆத்மனஹ மாயா குணைர் விரசிதம் மகதாபி பிர் ஆத்மனி. டிரான்ஸ்லேஷன். ஜட உலகில் காணப்படும் பகவானின் விராட ரூபம் அல்லது விஸ்வரூபத்தை பற்றிய கருத்து கற்பனையானதாகும். பகவானுக்கு உருவம் இருக்கிறது என்பதை குறைந்த அறிவு உள்ளவர்களையும் ஆரம்ப சாதகர்களையும் நம்பச் செய்வதற்காகவே அது உள்ளது. ஆனால் உண்மையில் பகவானுக்கு பௌதீக உருவம் இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. விஸ்வரூபம் அல்லது விராட ரூபம் பகவானுடைய அவதாரங்களின் வரிசையில் சேர்க்கப்படவில்லை. ஏனென்றால் மேலே குறிப்பிட்ட எல்லா அவதாரங்களும் திவ்யமானவையாகும். அவர்களது உடல்களில் பௌதீக களங்கம் சிறிதும் இல்லை. பந்தப்பட்ட ஆத்மாக்களில் உள்ளதைப் போல பகவானுடைய உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. விஸ்வரூபம் அல்லது விராட ரூபம் சாதகர்களுக்காகவே ஏற்பட்டதாகும். இது இரண்டாம் காண்டத்தில் விளக்கப்படும். வெவ்வேறு பௌதீக உலகங்கள் விராட ரூபத்திலுள்ள பகவானின் கைகள், கால்கள் முதலானவையாக கருதப்படுகின்றன. உண்மையில் இத்தகைய விவரங்கள் அனைத்தும் ஆரம்ப சாதகர்களுக்காகவே கொடுக்கப்பட்டு உள்ளன. இவர்களால் பௌதீகத்திற்கு அப்பாலுள்ள எதையும் எண்ணி பார்க்க முடியாது. பகவானின் அவதார பட்டியலில் இந்த பௌதீகமான விராட ரூபம் இணைக்கப்படவில்லை. பரமாத்மாவாக உள்ள பகவான் ஒவ்வொரு ஜட பொருளிலும் அணுவிலும் இருக்கிறார். ஆனால் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் உள்ள புற உருவம் கற்பனையானதாகும். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு தற்போதுள்ள உருவங்களும் கூட நிஜமானவையல்ல. முடிவு என்னவென்றால் பகவானின் விராட ரூபத்தை பற்றிய பௌதீக கருத்து கற்பனையே. பகவான் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவரும் ஆதியான ஆன்மீக உடல்களை கொண்ட உயிருள்ள ஆத்மாக்கள் ஆவார்கள்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ பதம் 30ற்குரிய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 31. யதா நபசி மேகௌகோ ரேணுர்வா பார்த்திவோ அனில ஏலம் திரஷ்டரி திருஷ்யத்வம் ஆரோபிதம் அபிபுத்திபிஹி. டிரான்ஸ்லேஷன். மேகங்களும் புழுதியும் காற்றால் அடித்து செல்லப்படுகின்றன. ஆனால் ஆகாயம் மேகங்களால் சூழப்பட்டதாகவும் காற்று அசுத்தமாகவும் இருப்பதாக புத்தியில் தாழ்ந்தவர்கள் கூறுகின்றனர். அதை போலத்தான் பௌதீகமான தேகாபிமான கருத்துக்களையும் கூட அவர்கள் ஜீவாத்மாவின் மீது சுமத்துகின்றனர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. நம்முடைய பௌதீகமான கண்களாலும் புலன்களாலும் நம்மால் பகவானின் ஆன்மீக உடலை காண முடியாது என்பது இங்கு உறுதி செய்யப்படுகிறது. ஜீவராசியின் உடலிலுள்ள ஆன்மீக பொறியை கூட நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஜீவனை மூடியுள்ள உடலை அல்லது சூட்சுமமான மனதைத்தான் நாம் காண்கிறோம். ஆனால் உடலுக்குள் உள்ள ஆத்மாவை நம்மால் காண முடியவில்லை. அதை போலவே தற்போதுள்ள ஜட கண்களால் அல்லது புலன்களால் பகவானை காண விரும்புபவர்கள் விராட ரூபம் எனப்படும் பகவானின் பிரம்மாண்டமான புறத்தோற்றத்தை தியானம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். உதாரணமாக, ஒரு மனிதன் மிகச் சுலபமாக காணப்படக்கூடியதாக உள்ள அவனுடைய வாகனத்தில் செல்லும் போது அதிலுள்ள மனிதனை நாம் அந்த வாகனத்துடன் அடையாளப்படுத்துகிறோம். ஜனாதிபதி அவருடைய குறிப்பிட்ட வாகனத்தில் வெளியே செல்லும் போது அதோ வருகிறார் ஜனாதிபதி என்று நாம் கூறுகிறோம். அப்போதைக்கு நாம் அந்த வாகனத்தை ஜனாதிபதியோடு அடையாளப்படுத்துகிறோம். அதை போலவே தேவையான தகுதிகளை பெற்றிருக்காமல் உடனடியாக பகவானை காண விரும்பும் குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான ஜட பிரபஞ்சமே பகவானின் உருவமாக முதலில் காட்டப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். வானத்திலுள்ள மேகங்களும் வானத்தின் நீல நிறமும் இந்த விஷயத்தில் சிறந்த உதாரணமாகும். வானத்தின் நீல நிறமும் வானமும் வேறுபட்டவையாகும். இருந்தாலும் வானம் நீல நிறம் கொண்டதென நாம் நினைக்கிறோம். ஆனால் அது சாதாரண மக்களுக்குரிய கருத்தாகும். Hare Krishna. Srimad Bhagavatam first canto third chapter கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.